வணக்கம், நான் அஸ்ட்ராலஜி Prof Dr.Vimalan. இந்த கோச்சார பலன்கள்ல இருக்கக்கூடிய ஒரு குழப்பங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே பழைய நூல்கள்ல ஒரு கோள் தான் இருக்கின்ற ராசியிலிருந்து எத்தனாவது ராசிக்கு நன்மையை தருது, எத்தனாவது ராசிக்கு அது தீமையை தருதுன்னு தான் சொல்றாங்க. அதுதான் உண்மையும் கூட. அப்படித்தான் நம்ம சொல்லணும். இப்ப சனி மீனத்துல இருக்கான்னா அவன் இருக்கிற ராசியில இருந்து 3, 6, 11வது ராசிகளுக்கு நன்மையும் மற்றைய ராசிகளுக்கு தீமையும் தருவதாக சாதாரணமா முடிவெடுத்துக்கலாம். ஏன்னா தீய கோள்கள் 3க்குமே அதுதான், 5க்குமே அதுதான்னு கூட சொல்லுவாங்க. 3, 6, 11 கோச்சாரத்தில் இந்த கோள்கள் தான் நின்ற இடத்துல இருந்து 3வது, 6வது, 11வது ராசிக்கு நன்மையை தருது அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த ஜாதகத்தை கண்டுபிடிச்சப்ப இதுதான் உண்மை. எப்பயுமே கோள் மாறிக்கிட்டே இருக்கு. ராசிக்கு இந்த இடத்துல இந்த கோள் வந்தா நல்லதுன்னு சொல்லி நம்ம கால விதானத்துல எழுதிவிட்டான். இந்த இதுக்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது. எப்பவுமே ஒரு கோள் ராசிக்கு எங்க வேணாலும் வரலாம். இப்ப நாங்க என்ன முடிவு பண்ணிருக்கோம்னா, 12 லக்னத்தை முடிவு பண்ணிட்டோம், 12 பாவகங்களை முடிவு பண்ணிட்டோம். 12 பாவகங்கள்ல முடிவு பண்ணிட்டு இந்த பாவத்துல கோள்கள் எங்க இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில பலன்களை சொல்ல ரெடி ஆயிட்டோம். தனிப்பட்ட ஜாதக பலன்கள்ங்கிறது 100% அது ஒர்க் ஆகக்கூடிய தன்மையில இருக்கு. சரி, ஓகே. இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க இந்த கோச்சார பலன்களை சொல்லும் போது உங்க ராசிக்கு எங்க இருக்கு கோள்? என் ராசிக்கு மீன ராசிக்கு 12ல இருக்குங்க சனி, அப்ப அது நன்மை தராது. இல்லைங்க, நாங்க ரிஷப ராசிக்கு எனக்கு 11ல இருக்குங்க சனி, அப்ப அது உங்களுக்கு நன்மை தரும். இந்த சிம்ம ராசிக்கு 8ல இருக்குங்க சனி, அதனால அது தீமையை தரும். இந்த கருத்து தான் இன்னைக்கு குழப்பத்தை கொடுத்துருக்கு கோச்சார ரீதியா. உண்மையிலேயே கோள்கள் தான் இருந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு பலன்கள் தருதுங்கிறத இன்னும் அழகாக நீங்க பாக்குறீங்கன்னா, கோச்சார பலன்கள் தான் இந்த அஷ்டவர்க்கம் சொல்லக்கூடிய பின்னாஷ்டவர்க்கம். கோள் தான் இருந்த இடத்துல இருந்து என்னென்ன இடத்துகளுக்கு பரல்கள் கொடுத்துருக்கு, எந்த இடத்துக்கு பரல்கள் கொடுக்கலன்னு சொல்லிதான் அந்த பின்னாஷ்ட வர்க்கத்தை உருவாக்கி சர்வாஷ்ட வர்க்கமே உருவாக்குவோம்.
அப்படிங்கிறப்போ கோள் தான் இருந்த இடத்துல இருந்து என்னென்ன இடத்துக்கு பலன்கள் கொடுத்துருக்குங்கிறத பார்க்கறத விட்டுட்டு இவர் ராசிக்கு அந்த கோள் எங்க இருக்கு, அது நன்மை தருமா தராதான்ற அடிப்படையில கொண்டு போயிட்டாங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு. அதைத்தான் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். கோச்சார பலன்கள் ஒரு கோள் தான் நின்ற இடத்துல இருந்து நின்ற ராசியிலிருந்து எந்தெந்த ராசிக்கு நன்மை தருது, எந்தெந்த ராசிக்கு தீமை தருதுன்னு தான் நாங்கள் கோச்சார பலனை போட்டிருக்கோம். அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா அஷ்டம சனிங்கிற கான்செப்டே பொய். நீங்க ராசியை வச்சு கணக்கெடு போடுறீங்க, இல்ல அது இருக்கிற இடத்துல இருந்து அது யார் யாருக்கு நன்மை தருதுன்னு சொல்றதுதான் கோச்சார பலன். கோச்சார பலன் கோள்கள் தாங்கள் எந்த ராசியில இருக்குதோ அந்த ராசியை ஒன்னாம் இடமாக வைத்துக்கொண்டு மற்ற ராசிகள்ல என்னென்ன ராசிகளுக்கு அது நன்மை தருதுன்னு சொல்றதுதான், தீமை தருதுன்னு சொல்றதுதான் கோச்சார பலனே தவிர, இந்த ராசியில இருந்து அந்த கோள் எங்க இருக்கு, அது நன்மை தரும் தீயது தருங்கிறது நீங்க மாற்றி அமைக்கக்கூடிய சிந்தனையை நம்ம சொல்றோம். அது பொய்யுங்க. நம்ம ராசிக்கு எங்க வேணாலும் கோள்கள் போகலாங்க. ஆனா கோள்கள் நமக்கு நன்மை தருது, அது தான் யாருக்கு நன்மை தர்றேன்னு அதுதான் அங்க முடிவு பண்ணி கோச்சார பலனை நம்ம உருவாக்கி வச்சோமே தவிர மாறி கிடக்குங்க. அப்ப பாத்தீங்களாங்க, கோச்சார பலன் ரெண்டு விதியா மாறி இருக்கு. ஒண்ணு, கோள் தான் நின்ற இடத்துல இருந்து எந்தெந்த ராசிக்கு நன்மை தரும் தீமை தரும்ங்கிறது கோச்சார பலன். ஆனா இங்க கால விதானத்துல என்ன சொல்லி வச்சிருக்கா, ராசிக்கு அந்த கோள் எங்க இருக்குன்னு பலனை போட்டு 12 ராசிக்கு ஒவ்வொரு 12 ராசியில அது எந்தெந்த ராசிக்கு தருதுன்னு சொல்லி மாத்தி எழுதி வச்சுட்டான். ஏன் மாத்தி எழுதி, அவன் கரெக்டா தான் எழுதுனான். அவன் ராசிக்குன்னு சொல்றதை காட்டிலும் கோள் நின்ற இடத்துல இருந்துன்னு சொல்லணும். அவரே என்ன சொல்லிட்டாருன்னா ராசிக்குன்னு சொல்லிட்டார். சூரியன் தான் நின்ற இடத்துல இருந்து இந்தந்த ராசிகளுக்கு, அதாவது தான் நின்ற இடம் 1ன்னு வைத்தா அதுக்கு தீமை, 2ன்னா நன்மை, 3ன்னா நன்மைன்னு சொல்லிட்டு போயிருந்தா பிரச்சனை கிடையாது. இவங்க என்ன சொல்லிட்டாங்க, அவன் பிறந்த ராசிக்கு அடிப்படையில இந்த கோள்கள் இங்கெங்க நின்றிருந்தால் அது நன்மை தீமைன்னு எழுதிட்டாங்க. அது கால விதானத்துல அது என்ன மொழிபெயர்ப்பு, எந்த மொழிபெயர்ப்பு, என்ன கஷ்டம் தெரியாது, எழுதிட்டாங்க. ரைட். ஆனா சித்தாந்த சிரோன்மணின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பெரிய வருஷாதி நூல்ல அது கிடையாது. அதுல அழகாகவே கோள் இந்த இடத்துக்கு வந்தா இப்படித்தான் பலன்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஏன்னா கோள் தான் இருந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு பலன் தருது, இந்த நற்பலன், இந்த இடத்துக்கு தீய பலன் எழுதிட்டான். அது ஒரிஜினல். இங்க இருக்கிறதுல என்ன ஆயிடுச்சுன்னா கருத்து மாறிடுச்சு. சரி, ரைட்டு. ஆனால் எந்த வகையிலையும் பார்த்தாலும் 9 கோள்களுக்குமே தனித்தனியாக அவர்கள் ராசிக்கு நின்றிருந்தால் இன்னென்ன பலன், அல்லது தான் நின்ற இடத்துல இருந்து அது இன்னென்ன ராசிகளுக்கு நன்மை தருது தீமை தருதுன்னு சொல்லுது. ஆக 9ஐயும் வச்சுக்கிட்டு நீங்க என்ன செய்ய முடியாது. ஒரு கோச்சார பலன் காலையில எந்திரிச்சு சொல்றாங்க பாருங்க, இன்று மேசராசிக்கு நன்மைன்னு, அதெல்லாம் பொய்.
நன்மைனா எந்த கோள் நன்மையா இருக்கு, எந்த கோள் தீமையா இருக்கு, நீங்க எப்படி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முடிவுக்கு வந்தீங்க, அது எந்த முடிவை தரும், அந்த முடிவு என்ன? ஆக ஜோதிடம் ஏமாற்று வேலையில இருக்கு. கோச்சாரத்தை சொல்லும் பொழுது ஜோதிடம் முழுக்க முழுக்க ஏமாற்றம் அடையுது, ஏமாற்ற பலன்களை சொல்லக்கூடியதாக இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல அதுதான் கிடைச்சது, இருந்ததை வச்சு எழுதி வச்சான். இன்னைக்கு அதுவும் 2 படம் இருக்குது, இருக்கட்டும். ஆனா உண்மையிலேயே பாவகம் கண்டுபிடிச்சு கோள்கள் 12 பாவாதிபதிகளை உருவாக்கி நம்ம வந்த பின்னாடி தனி மனிதனுடைய ஜாதகம் சூப்பரா வேலை செய்யுது. அங்க இவங்க போக மாட்டேங்கிறாங்க. அங்க போயிட்டாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும், நன்மையாகவும் இருக்கும். போகணும். நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க.